டிஸ்கிரிமினேஷன் கலர்ல இருந்து ஆரம்பிக்குது. கலர், காஸ்ட்,
ம் ரிலிஜன்,
ரிலிஜன்,
ஆண் பெண்.
ஆண் பெண். இன்னைக்கு பெண்களை மதிக்கிறது இல்ல. யோ, பெண் எல்லாத்துக்கும் வேணையா, பொம்பளைங்க எல்லாருக்கும் வேணும்னு சொல்றேன். எல்லாத்துக்கும் அம்மா வேணும், அக்கா வேணும், பொண்டாட்டி வேணும், எல்லாத்துக்கும் வேணும். ஆனா கனப்படுத்த வேண்டிய இடத்துல பெண்கள் இல்லையே, சமுதாயத்துல இல்லையே. என் தலைவன் உடைச்சாரு.
Amen.
ஆமா, நாங்க பெண்களை மதிக்கிறோம். I love my wife so much. I love you Jesima. Again, once again, we are married for seventeen years. She is beautiful. சொல்றதில்ல, சந்தோஷம் சொல்லுங்க, சந்தோஷமா இருப்பீங்க.
Amen.
இப்படி சொல்லி தான் கதை ஓடுது. நிறைய பேருக்கு லைஃபே ஹாப்பி இல்லை. காரணம் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டா, வைஃப் ஹாப்பி சொல்லுங்க, சிரிப்பா இருக்குது உங்களுக்கெல்லாம்.
ம் லைஃப் ஹாப்பி.
ஏன்னா விஷயம் தெரியல. சோத்திரம் விஷயத்துக்கு வருவோம்.
இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறதுனால தான் என்னால் தைரியமா நிக்க முடியுது இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி.
ஆமா,
எவ்வளோ பேர் என்னென்னமோ சொன்னாலும் நான் நின்று கொண்டிருப்பதுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்னு என் தேவன், இன்னொன்னு அவர்.
we are called to do this dear. We are called to do this. இதுக்காகவே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென், ஹalleluya.
ஆமென்.
என் தலைமை எதெல்லாம் டிஸ்கிரிமினேஷன் சாதாரணமா சொல்ல முடியாது ஐயா. இது எல்லாத்தையும் உடைச்சார். ரிலிஜியஸ், பொலிட்டிக்கலா உடைச்சார். ஆமென், ஹalleluya.
ஆமென்.
எல்லா எல்லா பாலிசிஸ்லாம் உடையுது பாரு, சுக்கு நூறாகுது அவருக்கு முன்னாடி. இது இது சாதாரண வாள் இல்ல.
ம்
இந்த வாள் வந்து ரெண்டு அடியில எல்லாம் கட்டல, இவனுங்க இருபத்தஞ்சு அடியில கட்டி வச்சுக்கிறானுங்க சமுதாயத்துல. இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் இருபத்தஞ்சு அடி உள்ளவே பெனிட்ரேட்டே ஆக முடியாத அளவுக்கு பேங்க் லாக்கரை விட பெரிய வாள் இந்த வாள் தான். இந்த வாளை தான் இயேசு முதல்ல உடைச்சார். ஓ, எங்களுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆமென்.
யார் சொன்னா? அதனால தான் நான் வந்தேன்னாரு.
ஆமென்.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? அவளுக்கு தான் வெளிப்படுத்தினார். அவளுக்கு வெளிப்படுத்தினதை ஒரு யூதனுக்கு வெளிப்படுத்தல, ஒரு சீசனுக்கு வெளிப்படுத்தல, சொந்த சொந்த சகோதரனுக்கு வெளிப்படுத்தல, சொந்த தகப்பனிடத்துல சொல்லல. இவளுக்கு சொன்ன அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை பிரேக் பண்ணார். ஒவ்வொரு ஒவ்வொன்னுத்தையும் அப்படியே உடைச்சு போட்டுக்கிட்டே இருந்தார்.
ஆமென். உடைச்சிட்டார். ஆமென்.